NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கணும். அடுத்தடுத்து நீங்கள் நடக்கக்கூடியதெல்லாம் உங்களுக்கு நிறையா சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும், அமோகமாக இருக்கணும். என்னுடைய பூரண ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வரக்கூடிய சனி மகா பயிற்சி என்று சொல்லக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி நாலு மணிக்கு சனி பகவானானவர் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். அது சமயம் பன்னிரெண்டு ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. சனி தசையில் பிறந்தவர்கள், சனி நடந்து கொண்டு இருப்பவர்கள், அஷ்டம சனி, கண்ட சனி, பாத சனி, இந்த மாதிரி சனி நடந்து கொண்டு இருப்பவர்கள், அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சனி பாதிப்பு உடையவர்கள், சனி நீச்சம் பெற்றவர்கள், சனி பகை பெற்றவர்கள், இவங்க எல்லாருமே பரிகாரம் கண்டிப்பாக பண்ணணும். இது வந்து என்ன அப்படின்னு கேட்டோன்னே, இப்போ நம்ம பன்னிரெண்டு ராசி பலன்கள் நம்ம சொல்கிறோம். மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் நம்ம பலன்கள் சொல்கிறோம். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லக்கூடிய பலன்கள் தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் சாமி நீங்கள் சொல்கிறது அத்தனையுமே என்னுடைய வாழ்க்கையில் என் குடும்பத்தில் அப்படியே இது நடக்கிறது, நடந்த விஷயத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருடைய சுய ஜாதகப்படி சுய ஜாதகப்படி மாறும் மாறும் பலன்கள் மாறும். உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு அந்த சனி பகவான் எங்கே இருக்காரோ அதை வைத்து தான் உங்களுக்கு அந்த பலன்கள் அப்படிங்கிறது மாறும். நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு என்ன தேவை, உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி கொடுத்து சிறிய கட்டணத்தோடு உங்களுடைய ஜாதகத்தை என்னுடைய இந்த டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பரில் உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து, சுவாமி சனி பயிற்சி இதோடைய பலன்கள் மற்ற விஷயங்கள் வேறு எதுவும் நீங்கள் கேட்கணும், உங்களோட சுய ஜாதகத்தை அனுப்பி கொடுத்து கேட்டிங்கன்னா எங்களால் உங்களுக்கு விளக்கத்தை சொல்ல முடியும் சிறிய கட்டணத்தோடு. ஏன்னா ஒரு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் சும்மா ஜாதகம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியாதது இல்லை. அதே போல் சிறிய கட்டணத்தோடு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை சுய ஜாதகத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்போ நம்ம பன்னிரெண்டு ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மிருகசீரிஷ நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், மிதுன ராசி. தொழில் வழியில் நிறைய கஷ்டப்பட்டாச்சு. இப்போ மிதுன ராசிக்கு சில பேருக்கு வேலை மாறியாச்சு, சில பேருக்கு வேலை மாறிக்கொண்டு இருக்கக்கூடிய ப்ராசஸிங்கில் இருக்கீங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்போது குழப்பமான ஒரு ராசி, ரொம்ப குழப்பம். அதாவது தானும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பி விட்டு அந்த வேலையை முடிக்க விடாமல் டபுள் மைண்டட் பர்சன். எப்போதுமே இந்த ரெண்டு மைண்ட் இருக்கும். காலையில் சரின்னுவாங்க, மத்தியானம் வேணும்னுவாங்க, சாயங்காலம் வேணான்னுவாங்க, திரும்ப நைட் யோசிச்சு பார்த்தேன் காலையில் சரியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிப்பாங்க. ஒரு ஸ்திர புத்தி ஸ்திரமாக இருந்தால் தான் மிதுன ராசி பொறுத்தளவுக்கு பேர் சொல்ல முடியும்.
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மிதுன ராசிக்கு அதிபதி ஜாதகத்தில் புத பகவான். புதன் வந்து ஜாதகத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுவும் இப்போ வரக்கூடிய இந்த சனி பயிற்சி ராசிக்கு பத்தில் சனி வரார். அப்போ பத்தில் சனி வந்தால் என்ன பண்ணுவார்? பத்தில் சனி வந்தால் ஒரு பழமொழியே இருக்குது, பத்தில் சனி வந்தால் பதவியை உயர்த்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ உங்கள் ஜாதகப்படி சனி பகவான் நல்ல ஸ்தானத்தில் இருந்தால் அந்த விஷயம் நடக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இருக்கிற வேலையை நீங்கள் தக்க வச்சுக்கிறது தான் புத்திசாலித்தனம். அதை ஞாபகம் வச்சுக்கணும். பேச்சில் சாமர்த்தியம், தன் செயலில் குழப்பம். மற்றவங்களுக்குன்னு ஓடி ஆடி செய்வீங்க, ஆனால் உங்களுக்குன்னு வரும்போது குழப்பம் குழப்பமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தைரியம் தைரியம் மிகுந்தவர். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காரியவாதி. உங்களுக்கு ஒரு வேலை நடக்கணும்னு நீங்கள் எதிலும் இறங்கி உங்கள் காரியவாதி அப்படின்னு நான் சொன்னால் உங்களுக்கு புரியும். எதிலும் வியாபார புத்தி, தொழில் திறமை உண்டு. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் வருகிறார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வரக்கூடிய சனி பயிற்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை நிகழக்கூடிய ஒரு நிகழ்வாக வருகிறது, பத்தில் சனி வர்றது அப்படிங்கிறது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை நிகழக்கூடியதாக இருக்கும். இதனால் எந்தெந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் அமோகமாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னால், கல்வித்துறையில் இருக்கக்கூடியவர்கள், கல்வித்துறை நடத்தக்கூடியவர்கள், அதே போல் பள்ளிகள் நடத்தக்கூடியவர்கள், கல்லூரி நடத்தக்கூடியவர்கள், ஆசிரியர் பணியில் இருக்கக்கூடியவர்கள், சட்ட ஆலோசகர்கள், சட்ட வல்லுநர்கள், ஐடியில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், வங்கி பணியில் இருக்கக்கூடியவர்கள், அதே போல் தொழில் அதிபதியாக இருந்து நல்ல பலனை தருவார்கள். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கோம், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலுக்கெல்லாம் அமோகமாக இருக்கும். இந்த யாராவது இரும்பு சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க, இரும்பு சார்ந்த விஷயங்கள்லாம் செய்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கெல்லாம் நல்லா தூக்கி விடும், ஒரு படி நல்லா தூக்கி விடக்கூடிய யோகம் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முன்னோர்கள் செய்த தொழில் சில பேர் அதை விரிவுபடுத்தி நல்லா சிறப்பாக பண்ணுவாங்க. முன்னோர்கள் எங்கள் தாத்தா இதை பண்ணிகிட்டு இருந்தாங்க, எங்கள் அப்பா இதை பண்ணிகிட்டு இருந்தாங்க, நான் இப்போ இதை இதை வந்து நல்லா இந்த பிஸ்னஸை நல்லா மேலே கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நல்லா கொண்டு வருவாங்க. நீங்கள் பேச வேண்டிய இடத்தில் பேசுங்கள், எல்லா இடத்துலையும் பேசாதீங்க. அது உங்களுக்கு ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. மனசில் பிரச்சனைகள் வரும், அதனால கொஞ்சம் பிரச்சனைகள் வரும் சில நேரத்தில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சில கடன் சுமைகள் குறையும், எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன உங்கள் திட்டங்கள் மனதில் வைத்து சாதித்த பிறகு எல்லார்கிட்டையும் சொல்லுங்கள், அது நல்ல யோகமாக உண்டு. வாகன யோகம் உண்டு, அரச அரசு துறை பதவி உயர்வு உண்டு, இடமாற்றம் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இடமாற்றம் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். இடமாற்றம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் யோசிக்க வேண்டாம், சரி இது நமக்கு நல்ல மாற்றம் தான், ஸோ இதை நம்ம மாறிக்கலாம் அப்படின்னு சொல்லி மாறிக்கோங்க. தாய் வழி உறவு, தாய்மாமன் தங்கை உறவு செலவுகள் கூடும். வீடு கட்டும் முயற்சி பலன் தரும். உழைப்பு நல்ல பலன் தரும். அதே போல் குழப்பம் அதிகமாக இருக்கும். சில நேரங்கள் பகை அதிகம் வளரும். சில நேரம் உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. பகை சில நேரத்தில் வளரும், கவனமும் தேவை. கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். கோர்ட்டு கேஸ் சாதகமாக முடியும். மாணவ மாணவிகள் படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். விவசாயம் சம்பந்தப்பட்டது ஆதாயம் தரும். ஷேர் மார்க்கெட் அனுபவம் இருந்தால் செய்யவும். அதே போல் பூர்வீக சொத்து கை கொடுக்கும். இரண்டாம் திருமணம் கை கொடுக்கும். பூமி மங்கள யோகம் உண்டு. இப்போ இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு அஞ்சு ஏக்கர் மூணு ஏக்கர் இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வாங்குவீங்க. ஒரு ஒரு கையளவு இடம் வாங்கணும்னு நினச்சா கூட, ஒரு கிரவுண்ட் அரை கிரவுண்ட் இடம் வாங்கணும்னு நினச்சா கூட இடம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டு. அதே போல் அரசாங்க வேலை நல்ல அமோகமாக இருக்கும். காவல்துறை சிறப்பான பணி செய்வார்கள். காவல்துறையில் அவப்பெயர் இருந்தும் கொஞ்சம் அதை அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு சில நல்ல சூழ்நிலைகள்லாம் ஜாதகத்தில் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பொறுமை நிதானம் தேவை. வேலை பார்ப்பவர்கள் வேலை நிறுவனத்தில் ரொம்ப கவனமாக வேலை செய்யுங்க. வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. எண்பது பர்சன்டேஜ் வரைக்கும் நன்னா இருக்குது. கரு நீளம் வந்து ஆகாது, கவனமாக இருங்க. பத்து வாரம் எள்ளு தீபம் போடுங்க. ஒரு முறை நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் திருநள்ளாறு போயிட்டு வாங்க. திருநள்ளாறுல வந்து ஸ்வேதாரண்யேஸ்வரர் நல தீர்த்தம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கோவிலுக்கு போயிட்டு ஒரு தடவை சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அவ்வளோ தூரம் போக முடியாதவர்கள் பல்லவரத்தில் இருக்கக்கூடிய பொழிச்சலூரில் இருக்கக்கூடிய தனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் சன்னதி தனியாக இருக்குது. ஐந்து அர்ச்சனை அகத்தீஸ்வரர் கோவில்னு பேர். அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அமோகமாக இருப்பீங்க. எண்பது பர்சன்டேஜ் வரைக்கும் நன்னா இருக்குது. வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.